IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். Subscribe பண்ணுங்க IN4NET. எகிப்திய பிரமிடுகள் பற்றி நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருப்போம். அரசர்கள், அரசிகள் உட்பட பிரபலமாக இருந்த முக்கியமானவர்களினுடைய உடலை மம்மி அப்படின்னு சொல்லக்கூடிய முறையில் சமாதிப்படுத்தி பாதுகாத்த இடம்தான் அது. இப்போ நாய் நாய்க்குட்டிகளை மம்மி முறையில் சமாதிப்படுத்திய இடம் தொடர்பாக தகவல்கள் கிடைச்சிருக்கு. சுமார் எட்டு மில்லியன் நாய்களின் மம்மிகள் சமாதிப்படுத்தப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அனுபிஸ்னு சொல்லக்கூடிய பண்டைய கோவிலுக்கு அருகில இந்த சுரங்கம் அமைஞ்சிருக்கு. சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமை வாய்ந்ததா இருக்கு. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இது தொடர்பான பல தகவல்கள் கிடைத்த போதும் இப்போதே இவ்வளவு மம்மிகள் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஆய்வினுடைய முடிவாயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. IN4NET சேனலை Subscribe பண்ணி பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க.